ஒரு வாரமாக நான் வந்து ஒரு நியூஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த நியூஸ் வந்து ரொம்ப ஹார்ட்டுக்கு பக்கத்தில் ஃபீல் ஆகுது. இன்றைக்கி அதனுடைய அப்டேட் கிடச்சுன்னு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ணும் கலங்கிருச்சு. நான் யாரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா சுனிதா வில்லியம்ஸ் அவங்கள பற்றி தான் பேசுகிறேன். ஒரு விண்வெளிக்கு சென்ற ஒரு ஆராய்ச்சி பெண்மணி. அவங்க வந்துட்டு ஸ்பேஸில் ஒரு ஆராய்ச்சிக்காக போகிறாங்க. எப்போன்னா போன வருடம் ஜூன் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 9 மாதம் ஆயிடுச்சு. 9 மாதம் ஆயிடுச்சு. 9 டேஸ் பிளானில் தான் அவங்க போகிறாங்க ஸ்பேஸுக்கு. இந்த சேட்டலைட்லாம் இருக்குது, அந்த ரிசர்ச்சுக்காக போகிறாங்க நாசா மூலம். அந்த பிளான் பண்ணபடி 9 டேஸ் கழிச்சு வர முடியாமல் கிட்டத்தட்ட போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நமக்கு சில வீடியோஸ், ஃபோட்டோகிராஃப்ஸ் அனுப்புகிறாங்க. எப்படின்னா ஒரு 9 டேஸ் போனவங்க ஒரு 1 மந்த்துக்கு சாப்பாடு கொண்டு போயிருப்பாங்க. அந்த சாப்பாடு இல்லாமல் ஒரு 6 மாதங்கள் எப்படி கஷ்டப்பட்டாங்க. அவங்க உடம்பு மூஞ்சி கீஞ்செல்லாம் சிதைஞ்சிருச்சு பயங்கரமாக. அவ்வளோ இருந்தாங்க. நான்லாம் கிட்டத்தட்ட வரமாட்டாங்க போல தெரியுது. ஏன்னா 6 மாதம் 7 மாதம் வந்துட்டு யாருமே திருப்பி போய் என்னன்னு பார்க்கல. ஆனால் போன மாதம் ஒரு மிட் ஆஃப் லாஸ்ட் மந்த் நினைக்கிறேன், ஒரு விண்வெளியில் வந்து நாசா வந்து ராக்கெட் அனுப்பி பார்க்கலான்னு செய்கிறாங்க. அந்த ராக்கெட் போகிறதெல்லாம் ஃபெயிலியர் ஆகுது. அதற்கு பிறகு நேற்று வந்து ஒரு ஸ்பேஸ் எக்ஸில் இந்த நம்ம எலான் மஸ்கோட கம்பெனியும் நாசாவும் சேர்ந்து ஒரு ராக்கெட் அனுப்பி அவங்க எப்படியா காப்பாற்றலாம். ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன், ஒரு ஸ்பேஸுக்கு போய் ஒருத்தனை காப்பாற்றுறதுக்கு நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா, வண்டி எடுத்து போய் காப்பாற்றுனா சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ராக்கெட்டை அனுப்பி ஒருத்தனை காப்பாற்றுறதுக்காக போன பயணம் அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு போகிறாங்க. அங்கே போய் அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த மொமெண்ட் சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஸ்பேஸில் 9 மாதம் கழித்து அவங்க ஒரு மனிதர்களை பார்க்குறாங்க. இவங்க 2 பேரும் மீட் பண்ணுறாங்க. அந்த மீட் பண்ணும்போது அந்த பொண்ணுடைய ஆர்ப்பரிப்பு அப்படி இருந்தது. அதை பார்க்கும்போது எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மற்றவங்களையும் பார்த்து பேசும்போது டான்ஸ் ஆடுற மாதிரி சில சீன்ஸில் இருந்தது. Extremely good. இந்த மாதிரி ஒரு ரிசர்ச் இதெல்லாம் வந்து நிறையவே கைவிட்டுருவாங்க. காப்பாற்றுறது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. ஸ்பேஸில் போய் ஒருத்தனை காப்பாற்றுறது அதிக பொருட்செலவு, திருப்பி இங்கேருந்து போகிற 6-7 பேருடைய ரிஸ்க் ஆஃப் இது இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் அவ்வளோ பிரச்சனை வரும். ஸோ எத்தனையோ ஸ்ட்ரகிளுக்கு நடுவில் அவங்க உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு 9 மாதம் கண்டிப்பாக அவங்களுக்கே ஒரு மைண்டு டிஸ்டர்ப் ஆகிருக்கும். இனிமேல் நம்ம தப்பிக்க முடியாது, நம்மளை யாரும் காப்பாற்ற வர மாட்டாங்கன்னு. அப்படி ஒரு தருணத்தில் அவங்கள வந்து இவ்வளோ பேர் போய் ஒரு 7-8 பேர் போய் பார்த்து அதை ரிசீவ் பண்ண அந்த மொமெண்ட் எனக்கு கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. ஸோ I think இன்றைக்கி ஒரு நாளைக்கு இல்லை இந்த வீக்கில் வந்து திருப்பி ரிட்டர்ன் வந்துட போகிறாங்க நாசாவுக்கு. அதற்கு பிறகு ஒரு பெரிய மீட்டிங் இருக்கும். ஸோ இதை வந்து பார்க்கும்போது அதை எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியல. அதை அந்த நியூஸை நான் ஷேர் பண்ண சொல்லி தான் அந்த வீடியோ நான் பண்ணுறேன். தொடர்ந்து எல்லாருமே போய் பாருங்கள். சுனிதா வில்லியம்ஸ் அவங்களுடைய பயணம், அவங்க காப்பாற்றிய மூமெண்ட், அவங்க மற்றவங்களை பார்த்த பிறகு ஆன ஆர்ப்பரிப்பு, இப்போ வரப்போகிறாங்க. வந்த பிறகு அந்த நியூஸ் இன்னும் ஃபாலோ பண்ணுங்க. அவங்க லேண்டை பூமிக்கு வந்த பிறகு அந்த ஸ்பீச் வந்து நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். என்ன சொல்ல போகிறாங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி ஷேர் பண்ண போகிறாங்கன்னு. கிட்டத்தட்ட நம்ம இந்த உலகத்திலே இல்லை, நம்ம முடிஞ்சிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இப்படி ஒரு ட்விஸ்ட்டு நம்ம நாசா வந்து அந்த ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிறவங்க சேர்ந்து பண்ணது பயங்கரமான ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு இந்த இயர் பிகினிங்கில் இப்படி ஒரு சாதனை, அந்த சாதனையை தாண்டி அந்த ஒரு மனிதருக்காக, அந்த ரெண்டு பேருக்காக இவ்வளோ பெரிய பொருட்செலவில் திருப்பி ராக்கெட் அனுப்பி காப்பாற்றுறதுக்காக போன ஒரு ராக்கெட்டு என் லைஃப்பில் நான் தான் ஃபஸ்ட் டைம் இது கேள்விப்படுறேன். அதுவும் அந்த சக்ஸஸாக இருக்கணும். நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த வீக் வந்து அவங்க ரிசீவ் ஆகிறதுக்காக. நம்ம தொடர்ந்து சுனிதா வில்லியம்ஸை சப்போர்ட் பண்ணுவோம், அந்த நியூஸை ஃபாலோ பண்ணுவோம். Thank you.